தேவனுக்கு தெரியாததை அவருக்கு தெரிவிப்பதல்ல ஜெபம், மாறாக அது நமது உணர்வுகளை தந்தையிடம் குழந்தை போல் கொட்டுவதாகும். எளிய ஜெபங்கள் மகிமையானவை. ஆயக்காரனின் ஜெபம் எத்தனை மகிமையானது! தேவனே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும். குழந்தையின் தேவை அனைத்தும் தந்தைக்கு நன்றாய் தெரியும். ஆனால் குழந்தை கேட்பது அவருக்கு மனக்குளிர்ச்சி. அதுதான் உறவுக்கு உயிரூட்டுகிறது. சேய்க்கு பால் கொடுக்க வேண்டிய வேலையை தாய் அறிவாள். ஆனாலும் அழுகுரல் கேட்டதும் அணைத்தூட்டுவாள் அல்லவா? ஆமேன். ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம்.
உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்திடுவேன், உம்மாலே நான் ஒரு மதிலையும் தாண்டிடுவேன், உம்மாலே நானும் உலகத்தை ஜெயித்திடுவேன், உம்மாலே நானும் உலகத்தை ஜெயித்திடுவேன், உம்மோடு நானும் பரத்தினில் ஏறிடுவேன், உம்மோடு நானும் பரத்தினில் ஏறிடுவேன், உம்மோடு வாழ்ந்திடுவேன், உம்மையே துதித்திடுவேன். பெரியவர் நீர் உயர்ந்தவரே, நீர் சிறந்தவர் மாறாதவரே, நீர் பெரியவர் நீர் உயர்ந்தவரே, நீர் சிறந்தவர் மாறாதவரே, நீர் சிறந்தவர் மாறாதவரே.